தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் மாநில மையம் சங்கம் சார்பாக சென்னை மண்டல கோரிக்கை விளக்க உரை கூட்டம் திருவள்ளூரில் சிறப்பாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் நகர் பகுதியில் அமைந்துள்ள MKS திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் மாநில மைய சங்கத்தின் சார்பாக சென்னை மண்டலம் கோரிக்கை விளக்க உரை கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் தலைமை திருவள்ளூர் மாவட்ட தலைவர் எம் சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கோரிக்கை விளக்க உரை அகில இந்திய தலைவர் கே கணேசன், மாநில தலைவர் எஸ் மதுரம், மாநில தலைவர் எஸ் சுரேஷ் (ஆதிதிராவிடர் நலத்துறை), ஆர் போஸ் (ஓய்வூதியர் சங்கம் மாவட்ட தலைவர்). தொடர்ந்து நிகழ்ச்சியில் கோரிக்கை விளக்க உரை ஆற்றிய அகில இந்திய தலைவர் கே கணேசன் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசுகையில், முக்கிய கோரிக்கையாக தமிழகம் முழுவதும் குறிப்பாக சென்னை மண்டலத்தில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை ஆகிய மாவட்டங்களில் உள்ள அனைத்து துறைகளிலும் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். சரண்டர் விடுப்பு 21 மாத நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்ச்சியின் தென் சென்னை மாவட்ட தலைவர் ஆர் வெங்கடேசன், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் ஸ்டாலின், செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் ஜி ராஜேந்திரன், திருவள்ளூர் மாவட்ட தலைவர் எம் சண்முகம், மாவட்ட செயலாளர் எம் ஜெயபிரகாஷ், மாவட்ட பொருளாளர் எஸ் பாலமுருகன், மாவட்ட துணைத் தலைவர்கள் M Nagalingam, W Santham, K Rajkumar, மாவட்ட துணைச் செயலாளர்கள் ஆர் முரளிதாஸ், பி ராஜேஷ், மாவட்ட தலைமை நிலைய செயலாளர் ஆர் தெய்வ சிகாமணி, மாவட்ட தணிக்கையாளர் ஏ மணி, மாவட்ட அமைப்புச் செயலாளர் we Nagarajan, G James, மாவட்ட பிரச்சார செயலாளர் எம் வினோத்குமார், மாவட்ட மகளிர் அணி எம் அம்பிகா, ஜி உமா மகேஸ்வரி, ஆதி திராவிடர் நலத்துறை மாவட்ட செயலாளர் ஆர் கமலக்கண்ணன், BC MBC துறை சி பாஸ்கர், அரசு பொது சுகாதார நிறுவனம் பூந்தமல்லி கிளை சங்க தலைவர் கே ராஜ்குமார், செயலாளர் ஆர் ஜெகநாதன், பொருளாளர் கே விஜய், நிர்வாகிகள் உதயகுமார், லோகநாதன், வினோத், மோகன், விஷ்ணு, ராஜா, அருண், சத்யநாராயணன், நாகராஜ், மாரியப்பன், சாந்தி, ஜெயக்கொடி, ரேவதி, மைதிலி, ஆர்த்தி, சரிதா மற்றும் 200க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்களும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
ஒரு மாவட்டம் என்றாலே முன்பு மாவட்ட தலைவராக இருந்து இன்றைக்கு ஓய்வூதிய சங்கத்துடைய மாவட்ட தலைவராக இருந்து கொண்டிருக்கிற அண்ணன் இரா போஸ் அவர்கள் மிகப்பெரிய தன்னுடைய ஆதங்கத்தை அந்த ஆதங்கம் நிறைவேறுவது உங்கள் கையில் தான் இருக்கிறது. எத்தனை தலைவருக்கு இது போன்ற எண்ணம் உருவாகும் என்பது தெரியாது. தான் போய்விட்டால் இந்த சங்கம் எப்படியாவது கெட்டு போய்விடும் என்று நினைக்கின்ற தலைவர் தான் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறார். அகில இந்திய சங்கத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நான் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு பேட்டி அளிக்கின்ற பொழுது பெருவாரியான கோரிக்கைகளை அதிலே தெரிவித்திருக்கின்றேன். மிக முக்கியமாக சொல்வதென்றால் நம்முடைய ஏழாவது கோரிக்கை, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து துறைகளிலும் குறிப்பாக மருத்துவத்துறை, ஆதி திராவிடர் துறை, கல்வித்துறை, BC MEC, பொது சுகாதாரத்துறை, மருத்துவமனை போன்ற இடங்களிலே தனியார் மயம் புகுத்தப்படுகின்றது. அந்த ஏழாவது கோரிக்கையிலே நாம் என்ன சொல்லியிருக்கின்றோம்? தனியார் மயத்தை ஒழிக்க வேண்டும் என்று நாம் சொல்லியிருக்கின்றோம். ஆனால் அந்த தனியார் மயத்தின் ஒரு பிரிவாக கொண்டிருக்கின்ற தலைவர் தயவு செய்து வருத்தம் செய்து கொள்ளக்கூடாது. நீங்கள் சொல்லியது போல இங்கே பணியாளர், லட்சக்கணக்கான பணியாளர் என்ன சொல்கிறார் என்றால், உழைப்பை வாங்கிக் கொண்டு எங்களை சுரண்டி கொண்டிருக்கின்ற தனியார் மயத்தை ஒழிக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் இங்கே கோரிக்கை வைக்கின்றார்கள். இதை எடுத்துக் கொண்டிருக்கின்ற கான்ட்ராக்ட்காரர்கள் தமிழக அரசு கொடுக்கின்ற அந்த சம்பளத்தை அவர்கள் கொடுப்பதில்லை. குறிப்பாக வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, அதிலே 19 துப்புரவு பணியாளர் 1000 ரூபாய் மட்டுமே வழங்குகிறார். ஆக ஒரு நபருக்கு 4000 ரூபாய் கமிஷன் அடிக்கின்ற சூழலைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ஏதோ கான்ட்ராக்ட் எடுத்திருப்பீர்கள், 1000 ரூபாய் பிடித்துக் கொண்டு 10,000 ரூபாய் வழங்கினால் பரவாயில்லை. ஆனால் இது போன்ற எல்லா ஒப்பந்த அடிப்படை பணியாளர் செய்கிறார்கள் கிடையாது. பெரும்பாலான ஒப்பந்த அடிப்படையை எடுத்தவர்கள் பெரும்பான்மையான பணத்தை அவர்கள். எனவேதான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை நாங்கள் 3 முறை சந்தித்த பொழுதும் இந்த ஒப்பந்த அடிப்படை பணியிடங்களை தனியார் மயத்துக்கு ஒப்படைப்பதை விட அந்தந்த துறையிலே அந்த துறையை சார்ந்த இவர்கள் ஒப்பந்த பணியாளர், மருத்துவமனை ஒப்பந்த பணியாளர் என்று அரசாங்கமே அவருக்கு சம்பளத்தை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினை நாங்கள் வைத்திருக்கின்றோம்.
கே. கணேசன், அகில இந்திய தலைவர், தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கம். இன்றைக்கு சென்னை மண்டல கூட்டம் திருவள்ளூர் மாவட்டத்தில் மாவட்ட தலைவர் எம். சண்முகம் அவர்கள் தலைமையில் இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தின் வாயிலாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் இங்கே திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து துறை இயக்குனர் ஆணையர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் எங்கள் கோரிக்கையை நாங்கள் பணிந்து வைக்கிறோம். முதல் கோரிக்கையாக தமிழகம் முழுவதும் குறிப்பாக சென்னை மண்டலத்தில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கற்பட்டு, சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னை ஆகிய மாவட்டங்களில் உள்ள அனைத்து துறைகளிலும் அலுவலக உதவியாளர்கள் பணியிடம் காலியாக இருக்கிறது. இந்த பணியிடங்களை நிரப்ப மாநில சங்கம் சென்னை உயர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கிலே நீதியரசர் உடனடியாக காலி பணியிடங்களை நிரப்பப்பட வேண்டும் என்று ஆணை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த ஆணையினை திருவள்ளூர் மண்டலத்தில் உள்ள அனைத்து மாவட்ட ஆட்சியர் அவர்களும் நடைமுறைப்படுத்தி அனைத்து அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பப்பட வேண்டும் என்று முதல் கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். அடுத்ததாக எங்களுடைய சரண் விடுப்பு 7வது ஊதிய குழுவிலே கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகை 21 மாதமாக இருக்கிறது. அந்த 21 மாத நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். அதுபோல பல்வேறு மாநிலங்கள் சொன்னதை செய்தது போல புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தியிருக்கிறார்கள். அதுபோல மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலே கொடுத்தபடி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்து பழைய ஓய்வூதியத்தினை அமுல்படுத்துவோம் என்று சொன்னார்கள். அதனை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிறைவேற்ற வேண்டுமாய் இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. இதுபோல இன்றைக்கு 12,526 ஊராட்சியிலே பணியாற்றக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் நெடுங்காலமாக இன்றைக்கு அந்த கிராமங்களிலே இருக்கின்ற மக்களுக்கு உயிர்நாடியாக இருக்கின்ற நீரை வழங்குகிறார்கள்.
இந்த வழங்குகின்ற இந்த பணியாளர்கள் இன்று வரை நிரந்தரம் செய்யப்படவில்லை. எனவே இவர்களை நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். அதுபோல 12,566 ஊராட்சியிலே பணியாற்றுகின்ற துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், இதிலே துப்புரவு பணியாளர்கள் சிறப்பு காலமுறை ஊதியத்திலே பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். மீதமுள்ள தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்களுக்கு இன்னும் அந்த பணியிடம் வழங்கப்படவில்லை. குறைவான சம்பளத்தையே பெற்று வருகிறார்கள். எனவே துப்புரவு பணியாளருக்கு வழங்கியது போல அவளுக்கும் சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். அதுபோல பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களாக பொது சுகாதாரத்துறையிலே பணியாற்றுகின்றவர்கள் 12 ஆண்டுகளுக்கு மேலாக தங்கள் பணியினை சிறப்பாக செய்து வருகிறார்கள். அந்த பணியாளர்கள் அனைவரையும் காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரப்பட வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகிறோம். ஊரக வளர்ச்சி ஊரகத்துறையிலே இன்றைக்கு பல்வேறு துப்புரவு பணியாளர்கள், தூய்மை காவலர்கள் பணியாற்றுகின்றார்கள். இவருக்கு குறைந்தபட்ச சம்பளமாக 7,500 ரூபாய்க்குள்ளாக சம்பளம் வழங்குகிறார்கள். அதுபோல அதற்கும் கீழே பணியாற்றுகின்றவர்களுக்கு நிரந்தரம் இல்லாத பணியாக இன்றைக்கு தூய்மை காவலர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரையும் காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரப்பட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அதுபோல 21 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கிறோம். அந்த 21 அம்ச கோரிக்கையில் மிக முக்கியமாக பிசி எம்பிசி துறைகளிலே இன்றைக்கு துப்புரவு பணியாளராக நியமிக்கப்பட்டவர்கள் அரசாங்கம் ஆணையிலே 3 ஆண்டுகள் அவர்கள் தொடர்ந்து பணியாற்றினால் அவர்களை காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரப்பட வேண்டும் என்று உள்ளது. இதே போன்று ஆதி திராவிட நலத்துறையிலே பணியாற்றுகின்ற துப்புரவு பணியாளர்களுக்கும், ஆனால் அந்த 3000 5000 உயர்த்தி கொடுத்திருக்கிறார்களே தவிர அவளை இன்னும் நிரந்தர பணியிடத்தில் கொண்டு வரப்படவில்லை. எனவே அவர்களையும் நிரந்தர பணியிடத்தில் கொண்டு வரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினை நாங்கள் வைக்கிறோம். எஸ்சி எஸ்டி துறைகளில் மாணவ மாணவியர் விடுதிகளில் காலியாக உள்ள சமையலர் பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணிபுரிந்து வரும் தூய்மை பணியாளருக்கு காலமுறை ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். எனவே இந்த கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு பரிந்துரை செய்து விரைவாக நிறைவேற்றி தர வேண்டுமாய் சென்னை மண்டலத்தை சார்ந்த சென்னை, செங்கற்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் தலைமைச் செயலகம் போன்ற மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் தலைமைச் செயலாளர் அவர்களையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.